ஹேமந்தே பிரதமே மாசே நந்தவ்ரஜ குமாரிகாः சேருஹு ஹவிஷ்யம் புஞ்சானாः காத்யாயன்யர்ச்சனவ்ரதம் காத்யாயனி மகாமாயே மகாயோகின்யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிம்மே குருதே நமஹ. திருவாய்ப்பாடியில் உண்டான பஞ்சலட்சங்குடி பெண்களும் ஸ்ரீ கிருஷ்ணானுபவத்தை பெறுவதற்காக மார்கழி நோன்பு நோற்றார்கள். அவர்கள் துவாபர யுகத்தில் அனுஷ்டித்த நோன்பினை ஆண்டாள் கலியுகத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்தே அனுகாரம் பண்ணுகிறாள். அந்த பக்தி பாவனையே முதிர்ந்து விட்டது. பக்தியே அவருடைய திருவாய் வழியே முப்பது பாசுரங்களாக பிறந்தன. இன்னைக்கு திருப்பாவையில் பதினைந்தாம் திருநாள், நாள் பாசுரம் பதினைந்தாம் பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ சில்லன் நழையேன்மின் அங்கமீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்ல நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லான கொன்னான மாத்தார மாத்தழிக்க வல்லானை மாயனை பாட ஏலோர் எம்பாவாய். இது இன்றைய பாசுரம். இந்த பாட்டில் தான் வெளியில இருக்கிறவர்கள் பேச்சு, உள்ள இருக்கிறவர்களுடைய பதில் பேச்சு இரண்டுமே வியக்தமாக அடங்கியுள்ளன. கீழே இருக்கிற பாசுரத்தில் எல்லாம் உள்ள இருக்கிறவருடைய பேச்சு கிடையாது. இந்த பாசுரத்தில் தான் இருவருடைய பேச்சும் உள்ளது. கீழே இருக்கிற பாட்டில் வெளியில இருக்கிறவா பேச்சு தான் இருக்கும். உள்ள இருக்கிறவ இந்த மாதிரி நினைச்சிருக்கணும், அதற்கு இவர்கள் எப்படி பதில் சொல்லுகிறார்கள்னு ஊகித்து தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ, இது வெளியில இருக்கிறவா கேட்கிற கேள்விங்கிறது நேரையே தெரியுது. எல்லே ஏ பெண்ணே, இளங்கிளியே, இளமையான கிளி போன்ற குரல் உடையவளே, இன்னும் உறங்குதியோ, இன்னுமா தூங்கி கொண்டிருக்கிறாய். இவருடைய குரல் இனிமையா இருக்கும்னு வெளியில இருக்கிறவர்களுக்கு எப்படி தெரிந்தது? கீழ பாசுரத்தில் சங்குடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாட என்று குறிப்பிட்டாள். அந்த வீட்டுக்காரி இந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு. அதனால பக்கத்து வீட்டு வாசல் நின்று சங்குடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடணும்னு இவர்கள் சொன்ன உடனே இவ அசல் வீட்டுக்காரி தானே, அதனால இவளுக்கும் ஓஹோ அது பாடினா நன்னா இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு உள்ளூர சின்ன குரலோட பாடி பார்க்கறாளாம். சங்குடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணான் அப்படின்னு தானே பாடணும்னு அவ ஆசைப்பட்டா. அப்படின்னு இந்த வீட்டுக்காரி ஆசைப்பட்டால் அந்த ராகம் அந்த குரல் அவ்வளவு நன்னா இருந்துதான். அதனால அதை பார்த்து எல்லே இளங்கிளியேன்னு கூப்பிடுகிறார்கள். கீழ்ப்பாட்டில் இவ பாடணும்னு சொன்னத்தை அடுத்த பாட்டில் இவ பாடி பார்க்க இந்த பெண்ணனுடைய குரல் இனிமையை கொண்டாடுகிறார்கள். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லன் அழையேன் மின் நங்கமீர் போதருகின்றேன். இன்னுமா தூங்கிட்டு இருக்கேன்னு வெளியில இருக்கிறவா கேட்கிறா. உள்ள இருக்கிறவருடைய பதில், சில்லு சில்லுன்னு வந்து சுருக்கு சுருக்குன்னு கூப்பிடாதீங்க. சில்லன் அழையேன் மின் நங்கமீர் போதருகின்றேன். நல்ல குணமுடையவர்களே, இதோ வந்து கொண்டே இருக்கிறேன். நங்கைன்னு சொன்னா குணத்தாலே நிரம்பியவள்னு பொருள். நங்கமீர் போதருகின்றேன், இதோ வந்து கொண்டுதான் இருக்கிறேன். சில்லன் அழையேன் மின் நங்கமீர் போதருகின்றேன். வெளியிருக்கிறவா சொல்றா, வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். என்ன எங்களை போய் சுருக்கு சுருக்குன்னு சொல்றேன்? உண்மையிலே நீன்னா அந்த மாதிரி பேசக்கூடியவள். வல்லை, வல்லைன்னா ரொம்ப சாமர்த்தியக்காரியே, ரொம்ப நல்ல ஆற்றல் இருக்கிறவளே. வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். உன்னுடைய பேச்செல்லாம் இன்னைக்கு நேத்தா கேட்டுட்டு இருக்கோம், எத்தனை நாளா கேட்டுட்டு இருக்கோம். கண்ணன் பேச்சை எத்தனை நாளா கேட்டுட்டு இருக்கோம். அவர் ஏமாற்றுதலையும் எவ்வளவு புரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம். அதை போலத்தான் உன் பேச்சும். இப்படித்தானே யாரானு வரலேன்னா வரலேன்னு சொல்லுவேன், வந்துட்டா ஏன் வந்து என்னை வெய்யறேன்னு கேட்பேன். இப்படித்தானே அன்னிலேருந்து பேசுற. வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். உள்ள இருக்கிறவளுக்கு இன்னும் கோபம் வந்துடுத்து. வல்லீர்கள் நீங்களே, என் வீட்டு வாசல்ல நாலரை மணிக்கு வந்து நின்னுண்டு என்னையே வெச்சுட்டு ஆனா தப்பு எம்பேர்லேன்னு சொல்லலே, ரொம்ப சாமர்த்தியக்காரி நீங்கள் தான், வல்லீர்கள் நீங்களே சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நிறுத்தினாள். சிந்தித்து பார்க்கிறாள், நம்ம வீட்டுக்கு இவர்கள் எதுக்கு வந்து நிற்கிறா? நம்ம பேர்ல இருக்கிற அன்பினால தானே. மேலும் பகவானிடத்துல நம்மை அழைச்சின்னு தான் போகணும் அப்படிங்கிற ஆசையினால தானே. அப்படி இருக்கிறச்சே அவர்கள் நமக்கு நல்லது பண்ண வந்திருக்கிறதே தப்பா பேசுறோமே, நம்ம தான் தப்பு போல் இருக்கு என்ன தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொள்வோம். அதனால் அடுத்த வார்த்தை சொல்றா, நானேதான் ஆயிடுக, குற்றம் என்னதாகவே இருக்கட்டும். அப்ப வல்லீர்கள் நீங்களே, நானேதான் ஆயிடுக, அந்த குற்றமெல்லாம் என்னதாகவே இருக்கட்டும். ஒல்ல நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை. அவ குற்றத்தை ஒத்துனுட்டாலோ இல்லையோ, இவா குரலும் இப்ப மாறி போச்சு. கொஞ்ச நாள் வேகமா பேசினா ஆமா நான் தான் தப்பு பண்ணவன்னு சொல்லிட்டா அப்புறம் கோவிச்சுக்கிறதுக்கு ஒண்ணு இல்லையே. அதனால வெளியில இருக்கிறவா ஒல்லை நீ போதாய். ஒல்லைனா சடக்கென, சீக்கிரமாகன்னு அர்த்தம். சீக்கிரமா வா, நேரம் மாறுது, நாழியாச்சு, இப்ப போகணும், நீராடிட்டு பரமான் திருவாடிகளை பற்றி ஆகணும். ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை. நீ என்ன தனியா படுத்துட்டு இருக்கே, எங்களோட கூட்டமா சேர்ந்து போனா தானே கிருஷ்ணானுபவம் ரசிக்கும், உனக்கென்ன வேறுடையை. அப்ப பாகவதர்கள் தனித்து போகவே கூடாது, கூட கூட அடுத்த பாகவதனோட தான் சேர்ந்து போக வேண்டும். ஒல்ல நீ போதாய் உனக்கென்ன போருடையை. வெளி உள்ள இருக்கிறவ சொல்றா, எல்லாரும் போந்தாரோ? இல்லை இல்லை நான் வரணும் தான் நினைச்சிருந்தேன், எனக்கு ஒரு சந்தேகம், விடியற்கார்த்தால வேலையா இருக்கிறதுனால எல்லாரும் வந்துட்டாளா தெரிஞ்சுப்போம், வந்துட்டார்கள்னா நம்மளும் வந்துருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் படுத்திருந்தேன். இது நம்ம எல்லாருமே சொல்லுவோம், எல்லாரும் வந்தா எங்கிட்ட சொல்லி அனுப்புங்கோ இப்படின்னு எல்லாரும் சொல்லிவிட்டா அப்படின்னா யார் வருவா? இப்போ எல்லாரும் வந்துட்டாள்னா எனக்கு சொல்லுங்க, நாள் அவாவா வந்தா தான் எல்லாரும் வருவா. எல்லாரும் போந்தாரோ, வெளியில இருக்கா சொல்றா, போந்தார் போந்தண்ணிக்கொள், யாரெல்லாம் வந்திருக்கா ஆரெல்லாம் வரல, நீ வெளியில வா, தொட்டு தொட்டு எண்ணி பார்த்துக்கோ. போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்னானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாட. வல்லானை கொன்னானை குவலையா பீடம்ங்கிற யானையை அழித்தவனை, மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை, பகைவர்கள்னு யார் இருந்தாலும் அவர்களுடைய திரளையெல்லாம் போக்கக்கூடிய பராபிபவன சாமர்த்தியம் உடையவனை, விரோதிகளை அழிக்கக்கூடியவனை மாயனை. இது இத்தனை சிரமப்பட்டு பண்றதில்லை, அதி சாகசமாய் அனாயாசமாய் நினைத்த மாத்திரத்தில் முடிச்சுடுறாரோ இல்லையோ. மாயனை பாட ஏலோர் எம்பாவாய் என்பதோட பதினஞ்சாம் பாட்டு முற்றுகிறது. ஆரம்பிச்சதெங்கே? அஞ்சாம் பாட்டு தொடக்கத்தில் மாயனை மண்ணு வடமதுர மைந்தனை, அதிலிருந்து இப்ப பாட்டு முடிய போறது. இந்த பத்து பாட்டு முடிஞ்சு மாயனை பாட ஒரு பெட்டியாட்டம் மேல் மூடி கீழ் மூடி போட்டு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? மாயனைன்னு தொடக்கம், மாயனைன்னு முடிஞ்சு போச்சு. ஏன் இப்ப நம்ம ஆரம்பிக்கச்சே வேதத்தை ஹரிஹி ஓம் தொடங்குறோம், ஹரிஹி ஓம் முடிச்சுடுறோம். அது மூடியாட்டம். என்ன வேதம்ங்கிறது நழுவி போயிடுமா? ஒரு பாத்திரத்துல ஒன்றை வச்சா மேல் வழியா பொங்கி ஒழிஞ்சிடக்கூடாது, கீழேந்து ஒழுகிப்படக்கூடாது. அதை போல வேதம்ங்கிறது மேலையும் காணப்படக்கூடாது, கீழையும் ஒழுகிவிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ரெண்டு பக்கத்திலையும் ஹரிஹி ஓம் ஓம்னு சொல்றோம். அதே போலத்தான் திவ்ய பிரபந்தம் பாசுரம் சேவிக்கும் போது மேலையும் ஜாகிரதையா இருக்கணும், கீழையும் ஜாகிரதையா இருக்கணும். அதற்குத்தான் திருப்பல்லாண்டுங்கிற பன்னெண்டு பாசுரங்களை சொல்றோம். வேதத்துக்கு ஓம் என்னும் அது போல் உள்ளதுக்கெல்லாம் சுருக்காய் தான் மங்களமாதலால்னு உபதேசரத்னமாலையில பாசுரம். எப்படி வேதத்துக்கு ஓம்ங்கிறது முன்னும் பின்னும் ஜாகிரதப்படுத்தி வைக்குமோ அதே போல திவ்ய பிரபந்தத்துக்கு திருப்பல்லாண்டு முன்னும் பின்னும் ஜாகிரதை. ஆரம்பிக்கும் போதும் பல்லாண்டு, முடிக்கும் போதும் திருப்பல்லாண்டு என்று சொல்லித்தானே சாத்துமுறை பண்றோம். அதை போல ஆண்டாளும் இந்த பிரகரணத்தில் மாயனைன் ஐந்தாம் பாட்டில் தொடங்கினாள். மாயனை பாட ஏலோர் எம்பாவாய் என்று பதினஞ்சாம் பாட்டு முற்றிற்று. இத்தோடே பாகவதர்களை திருப்பள்ளெழுச்சி பாடுவது முடிந்தது. சரி, இளங்கிளியினுடைய குரலை கேட்கலாமான்னால் கேட்கலாம். ஆனா இவ பாடினது எந்த பாட்டை வச்சிருந்து? சங்குடு சக்கரமேந்தன் தடக்கையன் பங்கைய கண்ணான்னு சொல்ல அதை கேட்டுத்தானே இவள் பாடினாள். அந்த பாட்டுல என்ன அர்த்தம்ங்கிறத முதல்ல பார்ப்போம். பதினாலாம் பாட்டின் அர்த்தத்தை ஓரளவு பார்த்து அடுத்தது பதினைந்தாவது பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய்நகிழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகுன்னார் எங்களை முன்னமெழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்குடு சக்கரமேந்தன் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாட ஏலோர் எம்பாவாய். இந்த பெண்ணு வாய்ப்பேச்சு இருக்கிறவள், நல்லா பேசுவாள், ஆனா செயல்ல ரொம்ப குறைச்சல். வேதாந்த தேசிகன் சாதிக்கும் போது குலிங்க சகுனி விருத்தாந்த வைதேசிகனான நம் தேசிகரை சேர்ந்துன்னு எழுதினார். அப்படின்னு அர்த்தம் என்னன்னால், குலிங்க சகுனின்னு ஒரு பறவை. இது ஒரு வேடிக்கையான கதை. ஒரு சிங்கம் மானை அடிச்சு சாப்பிட்டுட்டு வாயை அண்ணாந்துன்னு தூங்குறது. அதனுடைய பல்லுக்கு இடுக்கல இடுக்கல மாம்சத்துண்டெல்லாம் இருக்கு. அந்த மாம்சத்துண்டை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துப்போம் ஒரு பறவை. இப்ப சொன்னேனே குலிங்க சகுனி, அந்த பறவை சிங்கத்தோட பல்லுல போய் உட்காந்து இடுக்கில் இருக்கிற அந்த மாம்ச துண்டெல்லாத்தையும் சாப்பிட்டுண்டு அப்படியே சுத்தி உலகத்தை பார்க்கறது. ஒரு நிமிஷம் சிங்கம் வாயை மூடித்து உசிரே போடும். இதுதான் அதன் நிலை. அங்க உட்காந்து நம்மளெல்லாம் பார்த்து மா சாகசம் குரு, மா சாகசம் குரு, ஆறு சாகசம் பண்ண விடாதீங்கோ, உலகத்துல எல்லாம் ஒழுங்கா நடங்கோ, சாகச செயலில் ஈடுபடாதீங்கோ, உங்களுக்கு தெரியாததெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்கோ, அம்பல ஏறி தும்பல பாராதீங்கோ, இப்படியே சொல்லிட்டு இருக்கு. அப்பன்னா என்ன அர்த்தம்? தான் எத்தையோ பண்ணும், ஊருக்கு உபதேசம் வேற. இதுதான் குலிங்க சகுனி வித்தாந்தம்னு பேர். அதனாலதான் நாவுடையாய், வாய்ப்பேச்சு மட்டும் இருக்கிறவரே, நாணாதாய், வெட்கமே இல்லாதவளே. பொதுவா நமக்கு எதுக்கும் வெட்கம் தேவையில்லை. ஆனா ஒன்னே ஒண்ணுக்கு மட்டும் பயமும் வெட்கமும் வேணும். ஏதோ தப்பி தவறி ஒழுங்கத்தான் பண்ணிட்டு இருக்கிறவர் ஒரு அமாவாசை தர்ப்பணம் மறந்துவிட்டார் அவர் வாழ்நாள்ல. சுவாமி அவருடைய முப்பதாவது வயசுல தாப்பனார் பரமவிச்சிட்டார். இந்த சுவாமி எழுபத்தஞ்சு வரைக்கும் இருக்கார். நாற்பத்தஞ்சு வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் அமாவாசை தர்ப்பணம் பண்ணியிருக்கார். எப்படியும் பன்னெண்டுலேருந்து பதிமூணு அமாவாசை வரும். அப்ப இவரே எத்தனையோ அறநூறு எழுநூறு அமாவாசை தர்ப்பணம் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோ. ஒன்னே ஒன்று விட்டுட்டாருன்னா கூட அது விட்டுடுவோமோ விட்டுடுவோமோன்ற பயம் இருந்துட்டே இருக்கணுமா. விட்டுட்டோம்னா பெரிய வெக்கம் இருக்கணுமா. வாசல்ல போறதுக்கே கவலைப்பட்டுண்டு முட்டாக்கு போட்டுண்டு போற அளவுக்கு வெட்கப்பட வேண்டும். ஒன்று மறந்து போயிடும் போல இருக்குன்னா இன்னன்னதை நாம சொல்லியிருக்கோம் செய்யணும் என்ன எழுதி வச்சுக்கோங்க. அப்படியே மறந்து கொடுத்தனாலும் ஒத்துக்கணும். இதெல்லாம் அடிப்படை சின்ன சின்ன விஷயம். இது இருந்ததுன்னா தான் லௌகிகத்திலையும் நல்ல பேர் இருக்கும், அப்பதான் வைதிகத்திலையும் பேர் இருக்கும். நாணாதாய் நாவுடையாய். அப்ப வாய்ப்பேச்சு மட்டும் இருக்கிறவளே, வெட்கமே இல்லாதவளே, எழுந்திருந்து வான்னு கூப்பிடுகிற பாசுரம். இந்த பாட்டில் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாட. இவ வெளியில இருக்கிறவா நினைக்கிறா, நாம் ஒரு வசந்த விஷயம் இப்ப சொல்லியிருக்கோம், இதை கேள்விப்பட்ட உடனேவே கண்டிப்பா பாடணுங்கிற ஆசையோட எழுந்து வந்துடுவாள். இதுதான் அவருடைய எதிர்பார்ப்பு. இப்ப பதினாலாம் பாட்டிலையும் பங்கைய கண்ணானை பாட இருக்கு, பதினஞ்சாம் பாட்டிலையும் மாயனை பாடன்னு இருக்கு. ஆரம்பிக்கச்சே பார்க்கடலுள் பையத்துயின்ன பரமன் அடிபாடின்னு ஆரம்பித்தாள். அப்ப பரமன் அடிபாடின்னு ஆரம்பிச்சு நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோன்னு சொல்லி, முகில்வண்ணன் பேர் பாடன்னு சொல்லி, தங்கைய கண்ணானை பாடான்னு சொல்லி, மாயனை பாடான்னு முடிச்சுட்டான். எப்படி இருக்கு பாருங்க பாசுரத்தினோட அமைப்பு. இதெல்லாம் ஒரு ஐந்து வயசு பெண் குழந்தை பாடுறாப்புலையா இருக்கு. எத்தனை அர்த்தங்களே, ஆழமான வேதாந்தார்த்தத்தை அங்க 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 ஒரு நல்ல தங்கத்துல அள்ளு பண்ணி வச்சுட்டு அதுல பார்த்து எங்க அந்த பெரிய வைரக்கல்லை வைக்கணும்னு வைக்கிறா பாருங்க. அதுதான் கைதேர்ந்த வினைஞருக்கு இருக்கிற ஏற்றம். அப்படி தங்கத்துல ஊமிஷம் பண்ணிக்கிறது அள்ளு பண்றதுன்னு வாழ இல்லையோ, முதல்ல அரக்கலை பண்ணி வச்சுடுவா. யாரா நீங்க பொற்கொல்ல இருந்தா கேட்பாருங்க. அரக்கலை அப்படி பண்ணினுட்டு அப்படி பார்ப்பா, எது பச்சை மரகத கல், சகப்பு கல், எது எது கோமேதக கல், எது வைரக்கல் அப்படின்னுட்டு கையில் அந்த சாமானம் வச்சிருப்பாளோ இல்லையோ, அதால் அது எப்படி எடுத்து அதை பார்த்து அப்படி வைக்கிறாளோ இல்லையோ, அதை போல ஆண்டாள் தான் இப்போ கைதேர்ந்த பொற்கொல்லர் பெரியாழ்வாருடைய திருக்குமாரத்தியா. அதனால தேர்ந்து இப்போ ரெண்டாம் பாட்டு வந்திருக்கு, பரமனடி பாடின்னு வச்சுப்போம். ஏழாம் பாட்டு வந்தது, ஏன் மூணாம் பாட்டே வந்தது, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின்னு வைப்போம். ஏழாம் பாட்டு நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடான்னு வைப்போம். அப்புறம் நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாடா சொல்லுவோம். சங்குடு சக்கரமேந்தன் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடான்னு சொல்லுவோம். மனத்துக்கினியான கீர்த்திமை பாடி போயின்னு சொல்லுவோம். இப்ப மாயனை பாடான்னு சொல்லுவோம். என்ன ஆங்காங்கே இப்ப வைரக்கல்லெல்லாம் வச்சாச்சு. அதே மாதிரி நடுவில் சகப்பு கல் வைக்கணுமே, பாகவத பிரபாவத்துக்கு எங்கெங்க வைக்கணுமோ, நீராட பொதுவீர் வாங்கோ செல்வச் சிறுமீர்கள் அவர்களை கொண்டாடினது, இதெல்லாம் பாகவத பிரபாவத்துக்காக வச்சது. அவதார பிரபாவத்தை வைக்கணுமே, சரி மூணாம் பாட்டு வந்தது திருவிக்கிரமாவதாரத்தவை, நாலாம் பாட்டு வந்தது ராமாவதாரத்தவை, அஞ்சாம் பாட்டு வந்தது கிருஷ்ணாவதாரத்தவை அப்படின்னு அவதாரங்கள். அப்ப இங்கெங்க அவதாரமெல்லாம் பச்சைக்கல்லு, இந்த இடத்துல பாகவத பிரபாவம்லாம் சிவப்பு கல், இந்த இடத்துல நாம சங்கீர்த்தன வைபவம்லாம் வெள்ளக்கல், அப்படி ஒரு நவரத்னமால தயார். அதுதான் கோக்க தெரிஞ்சவனுடைய அழகு. ஆனா ஆண்டாள் உட்காந்து எல்லாம் நிறைய படிச்சு கோத்துட்டு வந்தாளான்னால் ஒன்றும் படிக்கவும் இல்லை, ஒன்றும் அதுக்கு முயற்சிக்கவும் இல்லை. இப்போ கண்ணன் கையில் உள்ளார், என்ன பேசுறாளோ அது வேதாந்தார்த்தம். இப்படித்தான் அவர்கள் பாடியிருக்காளே தவிர, இதனாலதான் மயர்வர மதிநலம் அருளிய பெற்றவர்கள்னு சொல்றோம். ரிஷிகள் எல்லாரும் தாங்கள் பிரயத்தனப்பட்டு சம்பாதித்த ஞானம், பக்தி, வைராக்கியம். ஆனா ஆழ்வார்களுக்கு தங்கள் பிரயத்தனமே இல்லாமல் எளிதா பகவானுடைய அனுகிரகத்தால பெற்றது. மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன்னு பாடினார் இல்லையோ. அதனால இந்த பாசுரத்திலே பார்த்தீங்கன்னால் சங்குடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாட ஏலோர் எம்பாவாய். இது என்னமோ சேர்ந்திருக்கு பாருங்க. சங்குடு சக்கரத்துக்கும் தடக்கையில ஏந்திருந்ததுக்கும் பங்கைய கண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரே சம்பந்தம் தெரியும் சுவாமி. ரெண்டு இங்க இருக்கு, கண்ணு இங்க இருக்கு, கண்ணு இப்படி இருக்கு, பெருமாள் திருக்கைகள்ல இப்படி பிடிச்சிருக்கார். அப்ப சங்குடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணான் ஏந்தும்னு இருக்கோ இல்லையோ. சங்குடு சக்கரத்தை பிடிக்கும்னு சொல்லணுமா, சங்குடு சக்கரம் ஏந்தும்னு சொல்லணுமா? பிடிக்கும்னு சொன்னா கொஞ்சம் கஷ்டமா, அதை பிடிச்சுன்னு இருக்கார். சரி, சங்குடு சக்கரம் தூக்கும் பாரமோ, அதனால தூக்குங்கிறாளோ, ஏந்தும் அப்படின்னு இன்னும் நன்னா இருக்கான். அதுவும் இவருக்கு பாரமா இல்லை, இவரும் கட்டப்பட்டு அதை பிடிச்சிருக்கல, எங்கேயோ ஒரு கட்டில் போட்டிருக்கா போலியும், ஆயாசமா இருக்கிறவா உல்லாசமா அந்த கட்டில் அப்படி சயனிச்சு பாடும் இல்லையோ, அதை போல படுத்துன்னு இருக்காளாம் சங்கமும் சக்கரமும். இவரும் அப்படி ஏந்திராப்புல, யாரோ பூ ஏந்திராப்புல ஏந்தின்னு இருக்கா. அவளும் எங்களுக்கு இருக்கிற சொகுசான கட்டில் அப்படிங்கிறதுக்காக அவர்களும் படுத்துட்டு இருக்காளாம். அதனாலதான் சங்குடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன். அவர் பிடிச்சிருக்கிறத பார்த்தாலே அப்படித்தான் இருக்கு இப்போ. ஏன்னா எப்போதுமே பிடிச்சிருக்கார்.
சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன். அதனால எப்போதும் பிடிச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணம் கை நொந்து போகும் வாஸ்தவம் தான். ஆனா அரானு கூப்பிட்டா சடக்கென உதவ வர வேண்டும் இல்லையோ, கால விளம்பத்தை பொறுக்காதபடியால் பிடித்து கொண்டிருக்கிறார். இன்னொன்னு, அது விஸ்ராந்தியா சயனிச்சுட்டு இருக்கான். ஏதே சங்ககதா சுதர்சன பிருதா, அந்த நான்கு தோள்கள் திவ்யாஸ்திர புஷ்பித சதுர்புஜம் அத்யுதாரம்னு பட்டர் சாதிக்கிறார். அப்படி ரெண்டு கை மேல் திருத்தோள்கள் சற்றே சக்கரத்தை சுழற்றி பிடித்திருக்கிறார். வலது கையால் அபயஹஸ்தம், இடது கையால் கதையை பற்றி இருக்கிறார். இந்த திருக்கோலத்தை சேவிச்சா எப்படி இருக்கு? ஒரு கற்பக மரம், அதுக்கு நாலு கிளைகள், அந்த கிளைகள்ல பூங்கொத்து ஸ்தபகம் தொங்கர். கற்பக மரமாட்ட நம்பெருமாள், நாலு கிளைகளாட்ட நாலு திருக்கைகள், அந்த திருக்கைகள்ல இருக்கிற ஆயுதங்கள் தான் பூங்கொத்து தொங்கராப்புலையாம். எத்தனை ஆச்சரியமா சொல்றார். வருவார் செல்வார் வண்பரிசாரத்திருந்த என் திருவாழ் மார்வர்க்கெந்திரம் சொல்லார் செய்வதன் உருவார் சக்கரம் சங்கு சுமந்திங் கும்மோடு உருபாடு உழல்வான் ஓர் அடியாறு வளரென்னே. எல்லாரும் ஊருக்கு ஊருக்கு போயிட்டு வரலாம். ஆழ்வார் இப்ப ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர்ல இருக்கார். பிறந்தான் பிறந்த வீடு அம்மா வீடு திருவன்பரிசாரம். திருவன்பரிசாரத்திலேருந்து ஆழ்வார் திருநகரி வரா, ஆழ்வார் திருநகரிலேருந்து திருவன்பரிசாரம் போறா. அங்க பெருமாள் திருவாழ் மார்பன். நம்மாழ்வாரை பத்தி செய்தியை ஒத்துரும் போய் அந்த பெருமாள்கிட்ட சொல்லவே இல்லையா. அதுக்காக இவர் வருவார் செல்வார் வண்பரிசாரத்திருந்த என் திருவாழ் மார்வர்க்கு என் திறம் சொல்லார் செய்வதன். என்னை பத்தி ஒத்துரும் அவங்ககிட்ட சொல்ல மாட்டேங்கிறா. என்ன சொல்லணும்னு யாரோ ரெண்டு சுவாமிகள் காட்டா உடனே ஒண்ணு செய்தி சொல்றியா? உருவார் சக்கரம் சங்கு சுமந்து இங்கு ஒம்மோடு ஒருபாடு உழல்வான் ஓர் அடியாலும் உளன். உம்ம சங்க சக்கரத்தை தைரியமா கொடுக்கலாம், வம்பு வராத நம்மாழ்வார் இடத்துல கொடுக்கலான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. அதனால இனிமே யார் பிடிச்சுக்க போறான்னா பெருமாள் பிடிச்சுக்க போறது இல்லையா, ஆழ்வார் போய் சங்க சக்கரத்தை வாங்கி விட போறார். அவர் கையில பிடிச்சிட்டு இருப்பார். பிடிச்சிட்டு இருப்பாரான்னா மோட்சத்தை கொடுக்கிற சக்தியை பெருமாள் ஆழ்வார்கிட்ட கொடுத்துட்டார்னு அர்த்தம். இப்போ சங்க சக்கரங்கள் வந்துருச்சுன்னு அதானே பொருள். இப்போ அப்ப நானும் உருவார் சக்கரம் சங்கு சுமந்திங்கும்மோடு ஒரு பாடு உழல்வான் ஓர் அடியானும் உளன். இப்படியாய் சங்குடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணான். அந்த அழகு எப்படி இருக்கும்? ஆண்டாளுடைய திருத்தகப்பனார் ஒரு பாசுரத்தில் பாடினார். அத்தோட முடிச்சுடுறேன். அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே வடிவாயனின் வலமாறு பெனில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படை போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. கண்ணுக்கு நேர பெருமாளை பார்த்து பல்லாண்டு பாடிருக்கார் பெரியாழ்வார். ஏன்னால் நின் வலமார்பினில் வாழ்கின்றான்னு சொன்னார். அப்ப நின்னுங்கிறதுனால முன்னாடி இருக்காருன்னு தான் அர்த்தம். கண்ணு முன்னாடி தான் பெருமாள் இருக்கார். அப்படி இருக்கிறச்சே நின் பாஞ்சஜன்யம் பல்லாண்டே இப்பாஞ்சஜன்யமும் பல்லாண்டேன்னு சொல்ல வேண்டியவர் ஏன் அப்பாஞ்சஜன்யம் பல்லாண்டேங்கிறார்? அப்பாஞ்சஜன்யம்னாலே எங்கேயோ இருக்குன்னு அர்த்தம். நின்னுன்னு சொன்னா தான் முன்னாடி இருக்காருன்னு அர்த்தம். முன்னாடி இருக்கிற ஒருத்தரை பார்த்துட்டு போ அவர் என்ன சொன்னார்னா நீ என்ன சொன்னேன்னா கேட்கணும். ஆனா இவரை பார்த்து அவர் என்ன சொன்னாரு இவர் குழம்பு போடுவார். யாரை பத்தி கேட்கிறார் இந்த சுவாமி? இல்லை சுவாமி உம்மத்தான்னா என்ன சொல்றதை நீன்னு கேட்க மாட்டீரா? அதை போல ஏன் அப்பாஞ்ச சன்னியம்னால் நேர சேவிச்சுட்டு இருந்தார். ரொம்ப அழகு. திருமார்பு நாச்சியாரோட சேவிச்சாரா? அந்த சேர்க்கை இவர் கண்ணே பட்டுடும் போல் இருந்தது. சரின்னு வலது பக்கம் சுத்தி போனார். கையில இருக்கிற சுதர்சன சக்கரத்தோட கை சேர்ந்திருக்கிறத சேவிச்சாரா? தக தக தகான்னு கோட்டி சூரியனுக்கு சமமான பிரகாசம். நம்ம கண்ணே பட்டுடும் போதுக்கு சுவாமி வேண்டாம் அப்படின்னு பின்னாடி போயிட்டார். அந்த மாலை அகன்ற தோள்கள், சிறுத்த இடை, அழகான பிட்டபாகம், அதெல்லாம் அந்த தோள் தோள் மாறி பிறகு வாளியோட சேவிச்சார். முன்னிலும் பின்னழகிய பெருமாள் நம்ம கண்ணு பட்டுடும் அப்படிங்கிறதுக்காக இடது பக்கம் வந்தார். வந்தா இப்ப பாஞ்சஜன்யம், வெளுத்திருக்கை தலம் கருப்பு, உள்திருக்கை தலம் சகப்பு, பாஞ்சஜன்யம் வெளுப்பு. இந்த வர்ணத்தினுடைய சேர்க்கையை சேவிச்சார். கண்ணே பறிச்சிரும் போல் இருக்கு. இப்போ கண்ணை திருப்பி விட்டாராம். நம்மால இனிமே அந்த அழகை பார்க்க முடியாதுன்னு எப்ப திருப்பி விட்டாரோ அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பார்த்தா தானே இப்பாஞ்ச சன்னியம்னு சொல்லணும். கண்ணையே திருப்பி விட்டா அப்பாஞ்ச சன்னியம் தானே சொல்லுவா. அழகு கண்களையே திருப்ப வைத்த அளவுக்கு பாஞ்சஜன்யத்தின் ஏற்றமா. அப்படிப்பட்ட ஏற்றத்தை தான் ஆண்டாள் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாட, பெண்ணே நாவுடையாய், வெறும் பேச்சு பேசி நிற்காதே, எழுந்திருந்து வான்னு சொல்ல சேர்ந்தாள் இளங்கிளி. அதை போல குரல் இனிமை உடைய பெண்ணையும் அழைக்க அவளும் நானேதான் ஆயிடுக ஒல்ல நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லான பொன்னான மாற்றார மாற்றளிக்க வல்லானை மாயனை பாட ஏலோர் எம்பாவாய். இன்றோடே பாகவத திருப்பள்ளியேச்சி முற்றிற்று. நாளைக்கு முக்கியமான பாசுரம் சர்க்கரை பொங்கல். நாயகனாய் நின்ன நந்தகோபருடைய கோயில் காப்பான் பாசுரம் ஒல்லி. இப்போது பதினைந்தாவது பாசுரம் அனுசந்தானம். எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ சில்லன் அழையேன் மின் அங்கமீர் போதருகின்றேன் வல்ல உன்கட்டுரைகள் பண்டே உன் வாயரிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக ஒல்ல நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லான கொன்னான மாத்தார மாத்தழிக்க வல்லானே மாயனை பாட ஏலோர் எம்பாவாய்.